இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் இது கூட கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, காரத்துக்கு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் கலந்து விட்டுக்கோங்க. இதில் இப்போ வறுத்த சேமியாவும் வறுக்காத சேமியாவும் எடுத்துக்கோங்க. எப்படியும் கடையில் நம்ம வறுத்த சேமியா வாங்கினாலும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ இதில் நம்ம 1 கப் சேமியாவுக்கு 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா சுடு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பனில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இறக்க போகும்போது நமக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் நமக்கு சேமியா உப்புமா இந்த மாதிரி கொஞ்சம் நெகட்டியாக இருந்தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ட்ரையாக இல்லாமல். இன்றைக்கி நான் எடுத்த அளவுகளோட செஞ்சு பாருங்கள். சேமியா உப்புமா அருமையாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சேமியா உப்புமா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நான் ஊற்றின அளவு தண்ணியோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Devi's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் சிம்பிளாக ரெசிபிலாம் வேணும்னா கேளுங்க கமெண்டில். Thank you.